வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எண் மூணுக்கு எதிராக உள்ள முகத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. எப்படின்னா நல்லா கவனிங்க. இப்போ மூணுக்கு ஆப்போசிட் நம்பர் கேட்டிருக்காங்க. நாலு பகடை கொஷின்ல கொடுத்துருக்காங்க, கரெக்டுங்களா? இதுல என்ன ஒரு ட்ரிக்னா, இப்போ என்ன நம்பருக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க? மூணு. இந்த மூணுன்ற நம்பர் கொடுக்கப்பட்டுள்ள பகடையில மினிமம் மூணு மினிமம் மூணு பகடையிலையாவது அந்த நம்பர் தெரியணும். தெரிஞ்சா இந்த ட்ரிக் நூறு சதவீதம் சூட்டபிள் ஆகும். எப்படி இது பாருங்களேன், மொதல் படியில தோ மூணு இருக்கு, கரெக்டா? ரெண்டாவது படியில மூணுன்ற நம்பரே இல்லை, விட்டுறேன். மூணாவது படியில மூணு தலை மேல இருக்கு, கரெக்டா? நாலாவது படியில மூணு சைட்ல இருக்கு. அப்போ கொடுக்கிற நாலு பகடியில மூணு பகடையில மூணுன்ற நம்பர் தெரியுது. சொல்றது புரியுதுங்களா? இப்படி தெரிஞ்சா ரொம்ப ஈஸிங்க. என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு பகடைன்னா மொத்தம் ஆறு ஃபேஸ் இல்லையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு நம்பர் தான் வீயும் ஒரு பகடைன்னா, கரெக்டுங்களா? ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணுங்க, என்ன கேட்டிருக்காங்க? மூணுக்கு ஆப்போசிட். அப்போ அதை மட்டும் வட்டம் போட்டுங்க. மூணுக்கு ஆப்போசிட் தானே கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க. ஃபர்ஸ்ட்டு இப்போ மொதல் பகடை எடுத்துங்க. இங்க மூணு இருக்கா? இது கூட என்னென்ன நம்பர் தெரியுதோ அதெல்லாம் ஆப்போசிட் இல்லைங்க. அப்ப இங்க ஆறு இருக்கு, ஒன்று இருக்கு. அப்போ ஆறும் ஒன்னும் ஆப்போசிட் இல்லை, புரியுதா? அடுத்தது ரெண்டாவது படியில மூணு இல்லை, அடுத்தது மூணாவது படியில மூணு இருக்குது. அப்ப இங்க மேல மூணு இருக்குது இல்லையா? அது கூடவே என்னென்ன நம்பர் இருக்கோ அதெல்லாம் ஆப்போசிட் இல்லை. அப்ப இங்க அஞ்சு ஒண்ணுன்னு இருக்குது. ஆல்ரெடி ஒன்னு அடிச்சிட்டேன். அப்ப அஞ்சும் ஆப்போசிட் இல்லை, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா ஃபைனலா லாஸ்ட் பகடியை பாருங்க. அதில் மூணு இருக்குது இல்லையா? அது கூடவே என்ன நம்பர் இருக்கு? ரெண்டு ஆறுன்ற நம்பர் இருக்கு. ஆறு ஆல்ரெடி ஆப்போசிட் இல்லைன்னு அடிச்சிட்டேன். அப்ப ரெண்டும் ஆப்போசிட் இல்லை. இப்போ ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் இருக்கும். அது என்ன நம்பர்? நாலு. அப்போ மூணுக்கு ஆப்போசிட் நாலு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடக்கடவுளே, அவ்வளவுதானா? அவ்வளவுதாங்க. ஆனா முக்கிய கண்டிஷனு, எதுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்களோ அந்த நம்பர் மூணு பகடியில மினிமம் இருக்கணும். ரெண்டு பகடியில இருந்தாலோ ஒரு பகடியில இருந்தாலோ இந்த ஷார்ட்கட் சூட்டபிள் ஆகாது. தெளிவா புரியுதுங்களா? இன்னொரு கொஸ்டின் போடுறேன், சிம்பிளா இருக்கும். இங்க பாருங்களேன், பதினாலாவது கேள்வி. படத்தில் படத்தில் பகடையின் நான்கு நிலைகள் உள்ளன. முக எண் மூணுக்கு எதிர்ப்புறம் உள்ள முகம் என்ன, எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில். இப்போ நமக்கு நாலு பகடை இருக்கு, கரெக்டா? இதுல என்னன்னா எண் மூணுக்கு ஆப்போசிட். இதுல மூணு தான் கிடையாதுங்க, எந்த நம்பர் வேணாலும் ஒரு நம்பர் கொடுத்தா அதுக்கு ஆப்போசிட்னு கேட்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மூணுன்ற நம்பர் இருக்கு இல்லையா? இந்த மூணுன்ற நம்பர் கொஸ்டின்ல இருக்கிற நாலு பகடையில் மினிமம் மூணு பகடையில் மூணு நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சா இந்த ஷார்ட்கட் சூட்டபிள் ஆகும், இல்லைன்னா அடுத்த டைப்புக்கு போயிடணும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்களேன், ஃபர்ஸ்ட் பகடை எடுக்கிறேன், இதோ பாருங்க சைடில் மூணு இருக்கு. அடுத்த பகடை எடுக்கிறேன், இதோ ஃப்ரண்ட்ல மூணு இருக்குது ரெண்டாவது பகடையில். மூணாவது பகடை பார்க்குறேன், அதுலேயும் மூணுன்னு இருக்குது மேலே. நாலாவது பகடையில் இல்லை. எனக்கு தேவை மினிமம் மூணுல இருந்தால் போதும். நாலு பகடில் இருந்தால் இருக்கிறது ரேர் தான், இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ஸோ நான் இப்போ பாருங்க, மினிமம் மூணு பகடையில் மூணுன்ற நம்பர் இருக்கு. மூணு வந்து கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, மூணுக்கு ஆப்போசிட். கரெக்டா? அப்போ நான் என்ன பண்றேன், ஒரு பகடைன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஸோ ஆறு முகங்கள் இருக்கு. இதில் எது ஆப்போசிட் கேட்டிருக்காங்க? மூணுக்கு ஆப்போசிட். அதனால அதை வட்டத்தை போட்டுங்க. போட்டுட்டு இப்போ ஒவ்வொரு பகடையும் எடுப்போம். இப்போ மொதல் பகடை பாருங்க, இதுல மூணு இருக்கா? இதுல என்னென்ன நம்பர் தெரியுதோ மொதல் பகடையில மூணு விட்டுருங்க, அதுக்கு தான் ஆப்போசிட் கேட்டிருக்காங்க. மீதி என்ன நம்பர் தெரியுது? அஞ்சு ஆறு. அப்போ அஞ்சும் ஆறும் ஆப்போசிட் இல்லை, அவ்வளவுதான். என்ன நம்பர் தெரியுதோ அது ஆப்போசிட் கிடையாது. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, ரெண்டாவது பாடை பாருங்க. ரெண்டாவது பாட்டில் மூணு இங்க இருக்குதா? அது கூடவே என்ன நம்பர் இருக்கு? ஆறு ரெண்டுன்னு இருக்கு. கரெக்டா? ஆறு ரெண்டு. அப்போ ஆறு ஆல்ரெடி அடிச்சுட்டு ஆப்போசிட் இல்லைன்னு, ரெண்டும் ஆப்போசிட் இல்லை. என்ன நம்பர் தெரியுதோ அது ஆப்போசிட் கிடையாது. சரிங்களா? அடுத்தது இது பாருங்களேன், பகடை எடுத்துங்க, மூணாவது பகடை. அதுல தலை மேல மூணு இருக்கா? அது கூடவே நாலு அஞ்சு நம்பர் இருக்கு. அப்ப நாலும் அஞ்சும் ஆப்போசிட் இல்லை. நான் அஞ்சு ஆல்ரெடி அடிச்சிட்டேன், நாலும் கிடையாது. இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட எல்லாம் கேன்சல் ஆகிடும், ஒன்று மட்டும் தான் இருக்கும். ஐ மீன் இப்போ மூணுக்கு ஆப்போசிட் கேட்டிருக்காங்க, மூணு வட்டம் போட்டுக்கிட்டேன். எது கேன்சல் ஆகாம இருக்கு? ஒன்று. அப்போ மூணுக்கு ஆப்போசிட் ஒன்று, ஒன்றுக்கு ஆப்போசிட் மூணு. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தெளிவா புரியுதுங்களா? சூப்பருங்க சார். ஓகே, எனக்கு இது எப்படி அதை கேன்சல் பண்றீங்க அப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு பகடை இதுதான் எடுத்துங்களேன், இதுதாங்க ஒரு பகடை. சரிங்களா? ஸோ இந்த பகடையில் ஏதோ நம்பர் இருக்கு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த இடத்துல இருக்கிற நம்பருக்கு ஆப்போசிட்னா இதானங்க, புரியுதுங்களா? தலை மேல இருக்கிற நம்பருக்கு எதிராக என்ன நம்பர் இருக்குன்னா அது கீழே இருக்கிற நம்பர். கரெக்டா? இப்போ சைடில் இதுக்கு ஆப்போசிட் கேட்குறான்னு வச்சுங்க, நான் கலர் கொடுத்து தெரியுதா? அதுக்கு ஆப்போசிட்னா இதுதான் ஆப்போசிட். ஆமாம் தானேங்க? கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த ஃப்ரண்ட்ல வச்சுங்க, இது இதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்கன்னா இதுக்கு ஆப்போசிட் இங்கே இருக்கும், எதிர்ப்புறம், அப்படிதானே? கரெக்ட். இப்போ நல்லா கவனிங்களேன், இப்போ இந்த இடத்துல மூணுன்னு இருக்குன்னு வச்சுங்க, இல்லை ரெண்டுன்னு இருக்குதுன்னு ஏதோ ஒரு நம்பர், நான் மூணே வச்சுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல மூணு இருக்கு, அப்போ இதுக்கு ஆப்போசிட்னா இங்கே தானே இருக்கும், அது நம்ம கண்ணுக்கே தெரியாது. கரெக்டா? ஏன்னா அது பின்னாடி இருக்கும், பின்னாடி இருக்கிற நம்பர் தெரியாது. இப்போ நீங்க இங்க பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். நான் ஒரு பகடை எடுத்துக்கிறேன். இப்போ இதுல பாருங்களேன், ஆறு அஞ்சு நாலு. இப்போ ஆறுக்கு ஆப்போசிட்னா ஆறுக்கு ஆப்போசிட் கீழே இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. கரெக்டா? இப்போ அஞ்சுக்கு ஆப்போசிட்னா அஞ்சுக்கு ஆப்போசிட் இங்க இருக்கும், அதுவும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. நாலுக்கு ஆப்போசிட்னா நாலுக்கு ஆப்போசிட் இங்க நான் போடுறது புரியுதுங்களா? அந்த பக்கம் எதிர்பக்கம் இருக்கும், அந்த நம்பர் நமக்கு தெரியாது. அப்போ நான் சிம்பிளாக ஆறுக்கு ஆப்போசிட்னா கண்டிப்பாக இருங்க, இதை ஐச்சர்ட்டு சொல்கிறேன், ஏன்னா நம்பருக்கு இருந்தாலும் உங்களுக்கு புரியாது. இப்போ நான் உங்களே கேட்குறேன், இந்த ஆறுக்கு ஆப்போசிட் என்னப்பா அப்படின்னு கேட்குறேன்னு வச்சுங்க. ஆறுக்கு ஆப்போசிட் கீழே தான் இருக்கும். கண்டிப்பாக அஞ்சோ நாலோ ஆப்போசிட் கிடையாது. அப்போ அஞ்சு நாலும் கண்டிப்பாக நூறு சதவீதம் ஆப்போசிட்னா அதை கேன்சல் பண்ணிடலாம். அப்போ அஞ்சு நாலும் கிடையாது, வேற ஏதாவது நம்பர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டா? கரெக்ட். அப்போ அந்த மாதிரி தான் நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ மூணுக்கு ஆப்போசிட்னு இந்த கேள்வியில் கேட்டிருக்காங்க. மூணு பகடியில் இருக்கும்போது மீதி இருக்கிற நம்பர்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, மீதி நாலு நம்பர் கேன்சல் ஆகிடும். இதான் ரூல். நாலு நம்பர் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒரே நம்பர் மட்டும் தான் கேன்சல் ஆகாமல் நிற்கும், அதுதான் ஆப்போசிட்டு. ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். முதல்ல நீங்கள் கொஸ்டினை பார்த்தோம்னா இந்த ஸ்டெப்பை பார்த்து முடிச்சிருங்க. முடிச்சிட்டு எனக்கு மூணு பகடியில் இல்லை, இந்த இந்த கண்டிஷன் நீங்கள் ஆப்போசிட் கேட்டிருக்காங்க இல்லையா, அது மூணு பகடியில் இல்லை, ரெண்டு பகடியில் தான் இருக்குது அப்படின்னா நான் கீழே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ அப்படியே நிறுத்திட்டு பேக் போயிட்டீங்கன்னா இது கீழவே நான் நேற்று போட்டிருப்பேன் வீடியோ, அதை பாருங்க, தெளிவாக புரியும். ரெண்டு கண்டிஷன் சொல்லியிருப்பேன், அதில் கூட ஒரு கணக்கு நான் நடத்துகிறேன், பார்த்துங்க. இப்போ இங்கே கணக்கு பாருங்களேன், இது ஆல்ரெடி நடத்திட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டாய் பதிமூணாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, கீழ் கீழ்கண்ட பகடிகை கருதுக, எண் மூணுக்கு எதிர்ப்புறம் உள்ள எண் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ மூணுன்னும் போது மினிமம் மூணு பாடில் மூணு இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் படியில் மூணு இருக்குது, ரெண்டாவது படியில் மூணே இல்லை, மூணாவது படியில் மூணு இல்லை, நாலாவது படிலையும் மூணு இல்லை. அப்போ இந்த ஷார்ட்கட் சூட்டபிள் ஆகாது. சரிங்களா? என்ன நம்பர் கேட்குறாங்களோ அது மூணு பகடியில் இருக்கணும் மினிமம். சரிங்களா? தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸி தான். சரி சார், இப்படி கேட்டால் என்ன பண்ணுறதுன்னா அதான் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருங்க, கீழே இருக்குது. சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ இன்னும் ஒரு கொஸ்டின் பார்ப்போம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேள்வி தான். என்னன்னா அங்கே பாருங்களேன், நீல நிறத்தில் நீல நிறத்திற்கு எதிர்த்தளம் என்ன நிறமாக இருக்கும் அப்படின்னு ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இது ரொம்ப ஈஸிங்க, நிறைய குழப்பிக்காதீங்க. ஏன்னா நிறைய கலர் இருக்குமே, எந்தெந்த கலர் எப்படி சார் செலக்ட் பண்ணுறதுன்னு புரியாமல் இருக்கும். ரொம்ப ஈஸி. இப்போ நான் வந்து உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, என்னன்னா கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, நீல நிறம். அப்போது இந்த நாலு பகடியில் நீலம் அப்படின்றது மினிமம் மூணு இடத்துல இருக்கா அப்படின்னு பாருங்க. இப்போ பாருங்களேன், முதல் படியில் நீலம் தான் இருக்கு, ரெண்டாவது படியில் நீலம் இங்கிட்டு இருக்கு, மூணாவது படியில நீலம் இருக்கு, நாலாவது படியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஆக மொத்தம் எனக்கு மினிமம் மூணு பகடில் இருந்துருச்சுன்னா இந்த ஷார்ட்கட் நூறு சதவீதம் சூட்டபிள் ஆகும். அப்போ என்னன்னா, இப்போ நீலம் அப்படின்னு எடுத்துக்கிறேன், இதுக்கு ஆப்போசிட் கேட்குறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்னா ஆறு நம்பர் தான், ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் எழுதிட்டு அதில் எது எது ஆப்போசிட்லையோ அதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இங்கே வந்து கலர் கொடுக்கும்போது எப்படி நான் செலக்ட் பண்ணுறது, எப்படி நான் ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்பீங்க. ஸோ இந்த மாதிரி கலர் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் வச்சுங்க. எப்படி நமக்கு இருக்கிற ஒரே ஒரு best method option omitting method தான். இப்போ இதில் நீலம் கேட்டிருக்காங்க, ஆப்போசிட் மஞ்சள், ஊதா, ஆரஞ்சு, பச்சை. இதில் எத்தனை ஆப்ஷனை ஒமிட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் ரொம்ப ஈஸி. இப்போ ஃபர்ஸ்ட் பகடை எடுங்க. ஃபர்ஸ்ட் படையில் பச்சை, சிவப்பு, நீலம். நீலத்தில் வேற எந்த கலர் தெரியுது? பச்சை, சிவப்பு. பச்சையும் சிவப்பும் ஆப்போசிட் வராது, அப்படிதானே நான் சொன்னேன். இப்போ ஃபர்ஸ்ட் பாடு எடுத்துக்கிட்டேன், அதில் நீலம் இருக்கு. அப்போ நீலம் இருந்துருச்சுன்னா மீதி இருக்கிறதெல்லாம் வராது. எப்படி நம்ம இப்போ போன கணக்கில் சொன்னோம், இப்போ மூணுன்னு எடுத்துக்கிட்டா ஆறும் ஒன்றும் ஆப்போசிட் வராது. அந்த பகடிலேயே நமக்கு தெரியக்கூடிய நம்பர் ஆப்போசிட்ல வராது. அதே மாதிரி தான் இதில் இப்போ நீலம் நான் ஃபர்ஸ்ட் பாடு எடுத்துக்கிட்டா பச்சையும் சிவப்பும் வராது. இதில் வந்து ஆப்ஷனில் பச்சை இங்கே இருக்கு, அப்போ இது ஆப்போசிட் இல்லை. ஒரு ஆப்ஷன் ஒமிட் பண்ணிட்டுனா சிவப்பு கொடுக்கவே இல்லை, அப்போ விட்டுருங்க. இப்போ ரெண்டாவது படம் எடுத்துட்டா இதுலேயும் நீலம் இருக்கு. அப்போ நீலம் இருக்கும்போது சிவப்பும் ஆரஞ்சும் வராது. அப்போ சிவப்பு ஆரஞ்சுன்னா இங்கே ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் சியில் ஆரஞ்சு வராது. சிவப்பு கொடுக்கவே இல்லை, விட்டுருங்க. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ பாருங்க, மூணாவது படம் எடுத்துக்கிறேன். இதில் நீலம் இருக்கு, கரெக்டா? நீளத்துல பச்சை ஊதான்னு தெரியுது. அப்போ பச்சையும் ஊதாவும் வராது. ஆல்ரெடி பச்சையை நான் கேன்சல் பண்ணிட்டேன், ஊதா இருக்கு அதையும் கேன்சல் பண்ணிட்டேன், ஏன்னா அதுவும் வராது. அப்போ இப்போ ஆப்ஷன் எல்லாத்தையும் ஒமிட் பண்ணிட்டு பார்க்கும்போது மஞ்சள் மட்டும்தான் பெண்டிங்ல இருக்குது. அப்போ அதான் ஆன்சர். புரியுதுங்களா? சூப்பருங்க, தெளிவா புரியும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த மாதிரி மூணு பகடையில் இருந்தா தான் சார், மூணு பகடையில் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ முடிச்சிட்டேன். அப்படியே நீங்கள் பேக் போனீங்கன்னா கீழவே இதுக்கு முந்தின நேற்று வீடியோ போட்டிருப்பேன், அதில் கூட ஒரு டயக்ராம் கூட ஒரு நாலு பகடை போட்டு டெம்ப்ளைன் இருக்கும், அதை பார்த்துங்க. தெளிவாக புரியுதுங்களா? கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மூணு கணக்கு இருந்தா எத்தனை எப்படிப்பட்ட கணக்காக இருந்தாலும் ஆன்சர் போடலாம், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து ஓப்பன் டைப்னு அர்த்தத்தில் அதில் ஒரு ரெண்டே ரெண்டு கணக்கு தான், அது ரொம்ப ஈஸி. அதை பற்றி சொல்லிட்டா பகடை டாபிக் ஓவர். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.